எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்னா, ஃப்ரீயாக வந்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் மேக்கிங், லேமினேஷன் போடுறது, அடுத்தது ஸ்க்ரீன் பிரிண்டிங், இதெல்லாமே சொல்லித்தராங்க. ஃபோட்டோ மக்கு, அப்புறம் கீ செயின், அப்புறம் ஐடி கார்டு தயாரிக்கிறது, இது எல்லாமே சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பத்து நாள் கோர்ஸு. பத்து நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து ஆரம்பிக்குது. இந்த நவம்பர் மாதம் பத்தாம் தேதி பதினெட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் அஃபிஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. அஃபிஷியல் லோகோ கொடுத்துருக்கேன் ஆர்செட்டி இது. அங்கே வந்து கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. திருப்பூரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். பதினெட்டுலேருந்து வந்து இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் ஒன் ஆர் டூ டேஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருப்பூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இரண்டாவது தளம், கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் காம்ப்ளெக்ஸ், அவினாசி சாலை, அனுப்பார்பாளையம் புதூர். நீங்கள் அனுப்பார்பாளையம் புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே எல்லோரும் சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் நேரில் போகிறப்ப சப்மிட் பண்ணணும்னா Aadhaar card xerox, ration card xerox, PAN கார்டோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ். அடுத்தது கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய கடன்கள் வந்து எப்படி எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. தொழில் கடன் மானியத்தோட அது வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஒரு தொழில் அமைக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு எப்படி எப்படி தொழில் நடத்தலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. அந்த கடனை வாங்குறதுக்குண்டான ஹெல்ப் வந்து பேங்க் லோனாக வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பண்ணி கொடுப்பாங்க. Thank you all. Thanks for வாட்சிங்.